ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவல் தான். மனிதனுடைய வாழ்நாளில் இருக்கக்கூடிய கர்மாக்கள் விலகி அவர்களுக்கு மோட்சம் கிடைக்கணும், முக்தி கிடைக்கணும் அப்படின்னா அதற்குரிய சிறப்பான ஒரு நாள்னா அது மகா சிவராத்திரி தாங்க. அதாவது சிவபெருமானுக்கு பல்வேறு நாட்கள் விரத நாட்களாக இருந்தாலுமே கூட இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது, முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் தான் அக்னியின் சொரூபமாக காணப்படக்கூடிய எம்பெருமான் ஆனந்தமாக இருந்திருக்காரு. சொல்லப்போனால் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவியாருக்கும் திருமணம் நடைபெற்ற ஒரு நாளாக இந்த நாள் கருதப்படுது. ஸோ இந்த ஒரு நாளில் சந்தோஷமாக திருத்தாண்டவம் ஆடி அவர் நமக்கு காட்சி கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் எம்பெருமானுடைய அருளாசியோட விரைவில் நடக்கும். அந்த வரிசையில் மகா சிவராத்திரியை பற்றி நிறைய விஷயங்கள் ஆல்ரெடி நம்மளுடைய சேனல்லே போட்டிருக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த நாளில் செய்யக்கூட விஷயங்கள், செய்யக்கூடாத விஷயங்கள், எப்படி வழிபாடுகள் செய்யலாம், என்ன மாதிரியான சிறப்பு பூஜைகள் செய்தால் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றிலாம் நிறைய போஸ்ட் நம்மளுடைய சேனலில் இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் அதெல்லாம் பார்க்கலன்னா மறக்காமல் நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே எம்பெருமானை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா அப்படின்ற இந்த பஞ்சாத்திர மந்திரத்தை மட்டும் தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா மந்திரங்கள்லேயே ரொம்பவே உயர்வான ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை சொன்னாலே போதுங்க, உங்களுக்கு வரக்கூடிய அத்தனை விதமான தீமைகளும் விலகி போகும். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். உங்களுடைய வாழ்நாளில் எல்லா விதமான கஷ்டங்களும் தீர்ந்து போகும். நமச்சிவாயா அப்படின்ற இந்த பஞ்சாத்திர மந்திரத்துக்கு இணையான மற்றொரு மந்திரம் இருக்குது அப்படின்னா அது சிவசிவா. இந்த ரெண்டு எழுத்து மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் கூறும் பொழுதும் எண்ணிலடங்காத நன்மைகளானது உங்களுக்கு கிடைக்கும். சொல்லப்போனால் வாழ்நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கர்மாக்கள் அழிக்கப்பட்டு மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு நாளை நீங்கள் தவறவே விடக்கூடாதுங்க. அப்படிப்பட்ட சிறப்பு மிக்க மகா சிவராத்திரியை நம்ம கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம். ஆமாங்க, நாளைய நாள் மகா சிவராத்திரி பிப்ரவரி 26ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சிவராத்திரியில கண்டிப்பாக எம்பெருமானை நினைத்து நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த நாளில் முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இரவு முழுவதும் கண் விழித்து நம்ம எம்பெருமான வழிபாடு செய்யணும். அதற்காக உண்ணா நோன்பு இருக்கணுமா அப்படின்னா அது அவங்கவுங்களுடைய உடல்நிலைகளை பொறுத்து இருக்கக்கூடியது. ஸோ விரத முறைகள் அப்படிங்கிறது பக்தியினுடைய வெளிப்பாடாக நம்ம கொடுக்கக்கூடிய விஷயம்தான். அதனால் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து தான் நம்ம விரதம் இருக்கணும். உடலை வருத்திக்கிட்டு நம்ம விரதம் இருக்கணும் அப்படின்னு எந்த ஒரு கடவுளும் கேட்கறது கிடையாதுங்க. ஸோ இது எல்லாமே நம்மளுடைய ஒரு நம்பிக்கை தான். ஆன்மீக ரீதியாக நம்ம எந்த ஒரு செயல்பாடுகள் செய்கிறோம் அப்படின்னாலுமே அதுக்கு முக்கியமாக இருக்கக்கூடியதுன்னா நம்பிக்கை மட்டும்தான். நிறைய சிவபக்தர்கள் இந்த ஒரு நாளுக்காக தாங்க காத்துட்டு இருக்காங்க. ஸோ கோடிக்கணக்கான பக்தர்கள் இந்த ஒரு நாளில் எம்பெருமான தரிசனம் செய்யணும், எம்பெருமானை தஞ்சம் அடையணும், அவருடைய காலடியில் நமக்கு ஒரு இடம் கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்காங்க. ஸோ சிவபக்தர்களுக்கு நம்பிக்கையாகவும் பூலோக மக்களுக்கு வரப்பிரசாதமாகவும் இருக்கக்கூடிய இந்த ஒரு நாளை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஸோ அது மாதிரி இந்த நாளில் நிறைய கிரக மாற்றங்களும் ஏற்படுது.
சொல்லப்போனால் மகா சிவராத்திரி நாளில் அற்புதமிக்க ஒரு யோகமானது ஏற்பட்டிருக்குங்க. அதுதான் திரிகிரக யோகம்னு சொல்லக்கூடியது. இந்த யோகம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. 12 ராசிக்காரர்களுக்குமே தாக்கங்களை கொடுத்தாலுமே கூட குறிப்பிட்ட ஒரு சில ராசிக்காரர்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப ராஜ யோகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அந்த வரிசையில் இந்த திரிகிரக யோகத்தின் மூலமாக அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரங்க யார் யார் அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருகின்ற மகா சிவராத்திரி நாளில் கும்ப ராசியில் ஒரு அரிய கிரக சேர்க்கையானது உருவாகுதுங்க. இந்த கிரக நிலைகள் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விதமான விஷயங்களுக்கும் காரணமாக இருக்குது. அதாவது சொல்லப்போனால் ஒரு சில கிரகங்களுடைய சேர்க்கைகள் நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதே ஒரு சில கிரகங்களுடைய சேர்க்கைகள் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத தீமைகளை தான் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் தான் நம்ம வாழ்நாளில் படக்கூடிய கஷ்டங்களும் அதிர்ஷ்டங்களும். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா தற்போது உருவாகி இருக்கக்கூடிய இந்த திருகிரக யோகமானது சிவராத்திரியில தான் ஏற்பட்டிருக்கு. சிவராத்திரி நாளில் சூரியன், புதன் மற்றும் சனி இந்த 3 கிரகங்களும் கும்பராசியில ஒன்றாக இருக்கிறாங்க. இந்த 3 கிரகங்களுடைய சேர்க்கையின் மூலமாக உருவாகி இருக்கக்கூடிய யோகம் தான் திருகிரக யோகம். இந்த யோகம் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்துது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கோம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். அதுவும் குறிப்பாக இந்த யோகமானது 4 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை வந்து அள்ளி கொடுக்க போகுதுங்க. அந்த ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ராசி என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அதாவது மகா சிவராத்திரி நாளில் சந்திரன் மகர ராசியிலே வந்து இருக்க போறாரு. இதுக்கு முன்னாடி இது போன்ற ஒரு அரிய தற்செயல் நிகழ்வானது 1965 வந்து நிகழ்ந்திருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 30-40 வருஷத்துக்கு அப்புறமா நடக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பாக இந்த வாய்ப்பு வந்து நம்ம எடுத்துக்கலாம். மகா சிவராத்திரி அன்னைக்கு கிரகங்களுடைய இந்த நல்ல சேர்க்கை பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு 4 ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்க. அந்த வரிசையில் முதலாவதாக இருக்கக்கூடிய ராசிக்காரங்க மேசம் ராசி நேயர்கள். மேச ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அற்புதமான அமைப்புகள் எல்லாம் வந்து கிடைக்க போகுது. அதாவது மகா சிவராத்திரி அன்னைக்கு மேசராசி நேயர்கள் சிவபெருமானுடைய அருளால் நீங்கள் நிதி நன்மைகளை வந்து பெறுவீங்க. அதாவது உங்களுக்கு திடீரென எங்கிருந்தோ வந்து பணம் கிடைக்கலாங்க. அப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க. உங்களுக்கு அது கிடைக்குமா அப்படின்னு கூட உங்களுக்கு வந்து தோணியிருக்காது. ஆனால் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வந்து வந்து சேரும். அதே போல் வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய மேசராசி என்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த திருகிரக யோகத்தின் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும். மூதாதையருடைய சொத்துக்களால் உங்களுக்கு நன்மைகளானது ஏற்படுறதுக்கும் நிறைய சான்ஸ்லாம் இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் குடும்ப உறுப்பினர்களுடைய இருக்கக்கூடிய உறவு முறைகள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இன்னுமே வந்து வலுவடைய ஆரம்பிக்கும். இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் மிகப்பெரிய மாற்றங்களை தான் அனுபவிக்க போகிறீங்க. ஸோ சிவராத்திரியில் நீங்களும் எம்பெருமான மனதார வழிபாடு செய்யுங்க. அன்றைய தினம் அசைவத்தை தவிர்த்துட்டு எம்பெருமானை நோக்கி நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா, தியானம் செய்கிறீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. தவற விட்டுறாதீங்க இந்த ஒரு நாளை. ஏன்னா ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இது. அடுத்ததாக பயனடையக்கூடிய ராசிக்காரங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்கள் தாங்க. மிதுன ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய சிவராத்திரி என்று உருவாகக்கூடிய இந்த திரிகிரக யோகமானது உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். திறமை இருந்துமே கூட ஒரு சிலருக்கெல்லாம் தகுதியான வேலைகள் கிடைக்கிறது கிடையாது, அவர்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கிறது கிடையாது. அப்படிப்பட்ட நேராக நீங்கள் இருக்கீங்களா? இந்த டைம் உங்களுக்கு அங்கீகாரம் வந்து கிடைக்க போகுதுங்க. சொல்லப்போனால் உங்களுக்கு பெயர் புகழ் எல்லாமே வந்து கிடைக்கும். மத நடவடிக்கைகளில் உங்களுடைய ஆர்வம் பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். முழுமையாக இறை வழிபாட்டில் நீங்கள் உங்களுடைய கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய மனதுக்கு அமைதி கிடைக்கும், உடலில் ஆரோக்கியம் பெருகும், குடும்பம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் இறை வழிபாடு செய்யுங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஏதாவது ஒரு பெரிய நிகழ்ச்சிகளில் வந்து பங்கேறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். சொல்லப்போனால் இதன் மூலமாக நீங்கள் ரொம்பவே வந்து பிரபலம் அடையிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அடுத்தது அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்கள் தாங்க. சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் பழைய பிரச்சனைகளில் இருந்து முற்றிலுமாக உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கலாம், எவ்வளோ பெரிய தொந்தரவுகளை கூட உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கலாம். ஆனால் அதிலிருந்து எல்லாமே நீங்கள் மீண்டும் வெளியே வர போகிறீங்க. சொல்லப்போனால் இந்த காலகட்டங்களில் சிம்மராசி நண்பர்களுக்கு அறிவுத்திறன் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதன் மூலமாக நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் உங்களுக்கு நல்ல வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு நிதி சிக்கல்கள் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே வந்து தீர ஆரம்பிச்சிடுங்க. ஸோ பணம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமும் உங்களை பாதிப்படைய செய்யாது. கண்டிப்பாக எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அதை உங்களால் வந்து சமாளிக்க முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு திறமையானது கிடைக்கும். பண வரவு பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் இந்த ஒரு நேரம் ஒரு நல்ல நேரம், பொன்னான ஒரு நேரங்க. நல்லா படிங்க, நல்ல மதிப்பெண் பெற முடியும். அதுவும் பப்ளிக் எக்ஸாம் எழுதக்கூடிய அன்பர்கள்லாம் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக கவனத்தை வந்து சிதற விடாமல் படிச்சிங்கனாவே போதும், சூப்பரான ஒரு மதிப்பெண் கிடைக்கும். அதே போல் வாழ்க்கை துணையாரோட இருக்கக்கூடிய கருத்து வேற்றுமைகள் கூட நீங்கி இருவருக்கிடையே இருக்கக்கூடிய அந்யூன்யம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். அடுத்தபடியாக அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்கள் தாங்க. கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய இந்த யோக அமைப்பானது உங்களுக்கு அற்புதமான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. ஏன்னா இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய ராசியிலே இந்த யோகமானது உருவாகி இருக்குது. அதனால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். நிறைய சர்ச்சைகளானது தீர்க்கப்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. அதே போல் இந்த சிவராத்திரிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் யாரோடாவது ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்துட்டு இருக்குது அப்படின்னா அது இனி வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக வந்து விலக ஆரம்பிச்சிடும். தொழிலதிபர்களுக்கான மிகப்பெரிய ஒப்பந்தங்களானது உங்களுக்கு வந்து கிடைக்கலாம். அதே போல் ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. நோய் நொடிகளால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா கூட அதிலிருந்து மீண்டு வருவதற்கு ஏதாவது ஒரு வழியாவது உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றுமே சிறப்பாக இருக்குங்க. சொல்லப்போனால் இந்த நாட்களில் தொழிலதிபர்களுக்கான மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாமே வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையினுடைய பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றமும் கிடைக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நிறைய பிரச்சனைகள் தீர்க்கப்படக்கூடிய நிலையில் இருக்கும். அதனால் கும்பராசி நேயர்கள் கண்டிப்பாக நீங்கள் மகா சிவராத்திரியில் எம்பெருமானை நினைத்து நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணுங்கள். அதனோடு இந்த 4 ராசிகளில் உங்களுடைய ராசி என்னவா இருக்குது, உங்களுடைய ஃபேமிலியில் யாருக்காவது இந்த ராசி இருக்குது அப்படின்றத பற்றி மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.